Hi friends, welcome to VN's ultimate kondattam. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு பாடலாத்திரி நரசிம்ம பெருமாள் திருக்கோயில், அதாவது சிங்கப்பெருமான் கோயிலோட குடமுழுக்கு விழா பத்திரிக்கை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா, வர இந்த நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வியாழக்கிழமை வந்து 7:30லேருந்து 8:30 மணிக்குள்ளாக வந்து இந்த குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா வந்து வச்சுருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து மறக்காமல் இந்த விழாவில் கலந்துக்கிட்டு பெருமாளோட அருள் பெறுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு குடைவரை கோயிலாக தான் கருதப்படுகிறது. இதோட முழு வரலாறும் வந்து இந்த பத்திரிகையிலே உங்க அச்சடித்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்களும் தவறாமல் இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு இறைவனோட அருளை பெறுங்க. ஸோ மீண்டும் ஒரு வாட்டி சொல்கிறேன், சிங்கப்பெருமாள் கோயிலோட கும்பாபிஷேகம் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7:30 மணிலேருந்து 8:30க்குள்ளாக.